கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த ரமலானில் அல்லாஹ் போடுகிற திட்டம் சுபஹானல்லாஹ். பாருங்க, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் சாம ரமலான் ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. அல்லாஹ்வோட திட்டம், யார் இந்த ரமலானில் ஈமானோடு நன்மையை எதிர்பார்த்து நோன்பு பிடிக்கிறாரோ குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, அவருடைய முந்திய பாவம் மன்னிக்கப்படும். வமன் காம ரமலான் ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, யார் இந்த ரமலானில் நின்று நன்மைகளை எதிர்பார்த்து வணங்குகிறாரோ குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. வமன் காம லைலத்துல் கத்ர், யார் ஒருவர் லைலத்துல் கத்ருடைய இரவில் நின்று வணங்குகிறாரோ நன்மையை எதிர்பார்த்து குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, அவருடைய முந்திய பாவங்கள் மன்னிக்கப்படும். நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு இபாதத்துடைய எதிர்பார்ப்பும் நாம் வணங்குவதற்கான நிறைய நேரங்களை செலவழிக்குகிற எண்ணமும் நாம் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதுதான். இந்த ரமலானில குறிப்பாக சகோதரிகளுக்கு ஒரு செய்தியை சொல்லோடும். கணவனை திருப்திப்படுத்துவதற்காக, பிள்ளைகளை திருப்திப்படுத்துவதற்காக, என்ற மாப்பிள்ளைக்கு சுடுசோறுதான் சகருக்கு விருப்பம் என்பதற்காக, அப்ப ஆக்கின கரிண்டா ரெண்டு முடி கூட சாப்பிடுவார் என்பதற்காக, ஜாமத்திலும் அவருக்கு புலாங்கா பால் பிடிக்கும் என்பதற்காக, தயிர் இல்லாட்டி அவருக்கு சகர் சரி வராது என்பதற்காக, பொரியல் இல்லாட்டி அன்று சகரே அவருக்கு சகர் சரியில்லை என்பதற்காக, கணவனுக்காக ஆக்குவதற்கும் அவிப்பதற்கும் விலாங்காப்பால் புளிவதற்கும் 3 மணிக்கு எழும்பி விடிய விடிய கஷ்டப்பட்டு வயிறு முட்ட சாப்பாடு கொடுத்து மாப்பிள்ளையை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று தியாகம் செய்கிற இந்த தாய்மார்களை அன்போடு அழைத்து கேட்கிறேன். ரமலானுடைய காலத்தில் உங்களுக்கு உதவி செய்தார், அன்பு காட்டினார், இரக்கம் காட்டினார், உங்களை சந்தோஷப்படுத்தினார், மகிழ்ச்சிகளை உண்டாக்கினார் என்பதற்காக இத்துணை பிரயத்தனத்தை உங்களால் எடுக்க இயலுமாக இருந்தால், கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, குறிப்பாக தாய்மார்கள் 3 மணிக்கு எழும்பி உங்களுக்கு இரக்கம் காட்டினார், பாசம் காட்டினார், உடுக்க தந்தார், உண்ண தந்தார், சந்தோஷப்படுத்தினார் என்பவரை திருப்திப்படுத்துவதற்காக இவ்வளவு பிரயத்தனம் ஜாமங்களிலேயே எடுத்துக்கொள்கிறீர்கள். தூக்கமான நேரத்தில் தியாகம் செய்கிறீர்கள். என்ன உடல் வலியோ வேதனையோ தலைவலியோ எதுவும் உங்களுக்கு பொருட்படுத்துவது கிடையாது. காரணம், கட்டிய கணவர் என்ற ஒரே ஒரு பாசம், பெத்த பிள்ளை என்ற ஒரே ஒரு பாசம். நான் கேட்கிறேன், படைத்த ரப்புக்காக படைத்த ரப்புக்காக நானும் நீங்களும் என்ன தியாகம் செய்திருக்கிறோம்? உடல் தந்து, உயிர் தந்து, அழகு தந்து, ஆத்மா தந்து, சொத்து தந்து, சுகம் தந்து, அந்த கணவரையை எனக்கு திருமணம் முடிப்பதற்கு வாய்ப்பையும் வசதியையும் ஏற்படுத்தி தந்த அந்த அல்லாஹுவை திருப்திப்படுத்துவதற்காக ரமலான் அல்லாத காலங்களிலும் ரமலானில் கணவரை திருப்திப்படுத்த என்னால் முடியுமாக இருந்தால், ஏன் என்னால் ஏனைய காலங்களில் என்னை படைத்த ரப்புல் ஆலமீன் அடிவானத்துக்கு வந்து காத்து கொண்டிருக்கிற அந்த இரவுடைய நேரத்தில் என்னுடைய ரப்போடு பேசுவதற்காக, என்னுடைய ரப்பை திருப்திப்படுத்துவதற்காக என் சகோதர சகோதரிகளே நம்மளால் எழும்பி அந்த நேரங்களில் குர்ஆனை ஓதி தஹஜ்ஜத்துக்களை தொழுது படைத்த இறைவனிடத்தில் பாரங்களை இறக்கி வைத்து பிரார்த்தனைகள் செய்து அவனுடைய அருளையும் அன்பையும் எடுத்துக்கொண்டால் இந்த உலகத்திலே உள்ள எல்லோருடைய அன்பும் அரவணைப்பும் பாசமும் நமக்கு ஈஸியாக கிடைத்துவிடும் என்ற ஏன் அந்த சிந்தனை நம்மளால் வர முடியவில்லை என்று கேட்கிறேன். கணவனுடைய திருப்திக்காக தியாகம் செய்ய பிரயத்தனம் எடுத்துக் கொள்ளுகிற ஒவ்வொரு மனைவிமார்களும் நான் கேட்கிறேன், அல்லாஹ்வுடைய திருப்திக்காக ஏன் நம்மளால் பிரயத்தனம் எடுத்துக்கொள்ள முடியவில்லை என்று கேட்கிறேன்.